sanjeewa கொலைக்கு பின் கூலாக ஷாப்பிங் செய்யும் தாக்குதல்தாரியும் செவ்வந்தியும் சற்று முன்னர் கசிந்தது காணொளி. நகைக்கடைக்குள் புகுந்து நகையும் கொள்வனவு எவ்வளவு தெரியுமா? 5 வருடங்களின் பின்னர் இலங்கைக்கு வந்திறங்கிய வாகனங்கள், புத்தம் புதிய வாகனங்களுக்காக காத்திருந்தவர்களுக்கு மகிழ்ச்சி செய்தி. ganemulla sanjeeva கொலை, 10 லட்சம் ரூபாய் பரிசு வழங்க தீர்மானம், இன்னும் மிருகம் போலீஸ் கெடுபிடி. சற்று முன்னர் கெகல் பத்தர பத்மேவின் நண்பர் மீது துப்பாக்கிச்சூடு, மினுவாங்கொடை சம்பவம், sanjeewa கொலைக்கு பழிவாங்கும் படலம் ஆரம்பம். சிஐடியிலிருந்து வெளியேறினார் நாமல் ராஜபக்ஷ. 4.5 மணி நேரம் வாக்குமூலம், ஆதரவாளர்களால் பரபரப்பாகிய வளாகம். ganemulla சஞ்சீவவின் கொலைக்கு பழிவாங்க துடிக்கும் தரப்பு, துபாயிலிருந்து வந்த மிரட்டல், கொழும்பில் உயிரை கையில் பிடித்தபடி உயிர் வாழும் மக்கள். மௌலவி ஒருவரின் கன்னத்தில் அறைந்த போலீஸ் அதிகாரி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள சம்பவம். யாழில் சட்டவிரோத மணல் அகழ்வில் ஈடுபட்ட இருவர் கைது, அகழ்விடம் எங்கே தெரியுமா? தமிழர் பகுதியொன்றில் உணவுக் கடையில் கேவலம், பிடித்து வழக்கு தாக்கல் செய்த அதிகாரிகள், இப்படியும் சில சமூக பொறுப்பற்றவர்கள். வங்காள விரிகுடாவில் உருவாகியுள்ள காற்று சுழற்சி, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. ganemulla சஞ்சீவவின் படுகொலையின் துப்பாக்கிதாரி மற்றும் இஷாரா செவ்வந்தி ஷொப்பிங் செய்கின்ற பரபரப்பு CCTV காணொலி ஒன்று பரவி வருகிறது. ganemulla sanjeeva புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்தின் 5ஆம் இலக்க நீதிமன்ற அறையில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டார். கொலையை திட்டமிட்டதாக நம்பப்படும் பிங்புர தேவகி இஷாரா செவ்வந்தி மற்றும் கொலையாளி ஆகிய இருவரும் துப்பாக்கிதாரியின் தாக்குதலுக்கு பின் எந்த பதற்றமுமின்றி கொழும்பு பகுதியின் கடை ஒன்றில் பொருட்களை கொள்வனவு செய்யும் காட்சிகள் வெளியாகியுள்ளன. நீதிமன்றத்துக்குள் துப்பாக்கி தாக்குதலை நடத்திய பின்னர் இருவரும் ஒன்றாக குறித்த கடைக்குள் சென்று இவ்வாறு பொருள் கொள்வனவில் ஈடுபட்ட பின்னர் தனித்தனியாக இருவேறு பக்கம் விரைந்ததாக தகவல்கள் ஏற்கனவே கசிந்த நிலையில் இந்த பரபரப்பு சம்பவம் பதிவாகியுள்ளது. மேலும் ganemulla sanjeeva கொலையில் மூளையாக செயற்பட்டவராக அடையாளம் காணப்பட்டுள்ள இஷார செவ்வந்தியின் சகோதரியின் வங்கிக் கணக்கில் கொலையை திட்டமிட்ட கெசல் பத்தர பத்மி என்கின்ற நபர் 1 லட்சம் ரூபாவை வரவு வைத்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. கடந்த 19ஆம் தேதி ganemulla sanjeeva கொலை இடம்பெற்றதன் பின்னர் இந்த பணம் வரவு வைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை கொலைக்கு பிறகு சந்தேக நபர் செவ்வந்தி களுத்துறை நகரில் உள்ள ஒரு நகைக்கடையொன்றில் இருந்து 5 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள தங்க நகைகளை வாங்கியிருப்பது தெரிய வந்துள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். இவ்வாறானதொரு பின்னணியில் இந்த கொலை வழக்கில் தேடப்பட்டு வரும் பிரதான சந்தேக நபர் செவ்வந்தியின் கைது செய்யப்பட்ட தாய் மற்றும் சகோதரனை எதிர்வரும் 7ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த நிலையில் தற்போது ganemulla sanjeeva கொலையுடன் தொடர்புடைய 11 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு விசாரணைகள் நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
5 வருடங்களின் பின்னர் இலங்கைக்கு இறக்குமதி கட்டுப்பாடுகளை தளர்த்த இலங்கை அரசாங்கம் எடுத்த முடிவை தொடர்ந்து தனியார் பயன்பாட்டிற்காக இறக்குமதி செய்யப்பட்ட முதல் தொகுதி வாகனங்கள் நேற்றைய தினம் கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளன. பொருளாதாரத்தை கட்டுப்பாடுகள் காரணமாக 2020ஆம் ஆண்டு விதிக்கப்பட்ட நீண்டகால இறக்குமதி தடையால் கடுமையாக பாதிக்கப்பட்ட நாட்டின் வாகனத்துறையில் இந்த நடவடிக்கை ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல்லை குறித்து நிற்கிறது. புதிய விதிமுறைகளின் கீழ் இறக்குமதி செய்யப்படும் ஒரு SUV மகிழுந்தானது உள்ளூர் சந்தையில் 24.5 மில்லியன் ரூபாயிலிருந்து 26 மில்லியன் ரூபாய் வரை விலை நிர்ணயம் செய்யப்படும் என வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவிக்கின்றது. பாதாள உலக குற்றவாளியான ganemulla sanjeeva கொலை சம்பவத்தின் சந்தேக நபரான இஷார செவ்வந்தி குறித்து அறிவிப்பவர்களுக்கு 10 லட்சம் ரூபாய் பணப்பரிசு வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ganemulla sanjeeva புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்தின் 5ஆம் இலக்க நீதிமன்ற அறையில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார். கொலையை திட்டமிடப்பட்டதாக நம்பப்படும் பிங்புர தேவகி இஷார செவ்வந்தியை கைது செய்ய வழிவகுக்கும் தகவல்களை வழங்குவோருக்கு 1 மில்லியன் ரூபாய், அதாவது 10 லட்சம் ரூபாய் ரொக்கப்பரிசு வழங்க பதில் போலீஸ் மா அதிபர் தீர்மானித்துள்ளார். சந்தேக நபருக்கு நாட்டை விட்டு தப்பிச் செல்ல எந்த வாய்ப்பும் கிடைக்கவில்லை என்றும் அவர் தப்பிச் செல்வதை தடுக்க காவல்துறை அதிகபட்ச பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக்க மனதுங்க தெரிவித்தார். இஷார செவ்வந்தி தன்னுடைய அடையாளத்தை மாற்றிக்கொண்டும் போலி கடவுச்சீட்டை பயன்படுத்தியும் கடல் வழிகளை பயன்படுத்தி நாட்டை விட்டு தப்பிச் செல்வதை தடுக்க பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் புத்திக்க மனதுங்க மேலும் தெரிவித்தார். மினுவாங்கொடை துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவத்தில் காயமடைந்தவர் கெகல் பத்தர பத்மேவின் பாடசாலை நண்பர் என்பது தெரிய வந்துள்ளது. மேலும் துப்பாக்கிச்சூடு நடைபெற்ற போது துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான நபர் முச்சக்கர வண்டி தரிப்பிடத்தில் இருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. துப்பாக்கிச் சூட்டை நடத்தியவர்கள் தப்பிச் சென்றுள்ளதோடு துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கானவரின் கால் மற்றும் கைகளில் காயங்கள் ஏற்பட்டு தற்போது கம்பகா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த வாரம் புதுக்கடை நீதிமன்றத்தில் இடம்பெற்ற ganemulla sanjeeva மீதான துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவத்தின் பின்னணியில் கெஹல் பத்த பத்மே இருப்பதாக தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் கெஹல் பத்திர பத்மே தொடர்பான பல்வேறு தகவல்கள் தற்போது வெளிவரும் நிலையில் இன்றைய துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவமும் மக்கள் மத்தியில் அச்ச நிலையை தோற்றுவிப்பதாய் அமைய பெற்றுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ சற்று நேரத்துக்கு முன்னதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இருந்து வெளியேறியுள்ளார். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் செய்த விமானம் கொள்முதல் ஒப்பந்தம் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் அவர் முன்னிலையாகியிருந்தார். இந்த விவகாரம் தொடர்பில் 4 மணி நேரத்துக்கு மேலாக வாக்குமூலம் அளித்த பிற்பாடு அவர் CID வளாகத்தை விட்டு வெளியேறியுள்ளார். குறித்த பகுதியில் குழுமியிருந்த ஆதரவாளர்களால் அங்கே சற்று பரபரப்பான நிலை ஏற்பட்டதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
ganemulla சஞ்சீவவின் கொலைக்கு பழிவாங்கும் விதமாக கெஹல் பத்தர பத்மேவின் மனைவியின் பெற்றோரை கொல்ல முன்னெடுக்கப்பட்ட முயற்சி பன்னல போலீசாரினால் முறியடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கொலை முயற்சியுடன் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படுகின்ற 2 இளைஞர்களும் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த வாரம் புதுக்கடை நீதிமன்றத்தில் இடம்பெற்ற ganemulla sanjeeva மீதான துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் பின்னணியில் கெஹல் பத்தர பத்மே இருப்பதாக தெரிய வந்துள்ளது. அதனால் அந்த கொலைக்கு பழிவாங்கும் நோக்கத்தில் கெஹல் பத்தர பத்மேவின் பிரிவுடன் தொடர்புடைய எந்தவொரு தரப்பினரையும் கொலை செய்ய போவதாக ganemulla சஞ்சீவவின் பிரிவு மிரட்டியுள்ளதாக பாதுகாப்பு பிரிவுக்கு தகவல் கிடைக்கப்பெற்றது. இந்த நிலையில் பன்னவெலவில் உள்ள கெஹல் பத்திர பத்மேவின் மனைவியின் வீட்டை காணொலி எடுத்துக் கொண்டிருந்த 2 இளைஞர்களை பன்னல போலீசார் கைது செய்தனர். குறித்த வீட்டில் வசிக்கின்ற குடியிருப்பாளர்களை குறிவைத்து தாக்குதல் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக கிடைக்கப்பெற்ற தகவலினை தொடர்ந்து போலீஸ் அதிகாரிகள் சம்பவ இடத்துக்கு சென்றபோது கைது செய்யப்பட்ட 2 இளைஞர்களும் அங்கிருந்ததாக போலீசார் தெரிவித்தனர். அந்த நேரத்தில் கெஹல் பத்தர பத்மேவின் மனைவியின் தாய், தந்தை மற்றும் தம்பி ஆகியோர் வீட்டில் இருந்துள்ளனர். கைது செய்யப்பட்ட 21 மற்றும் 24 வயதுடைய 2 இளைஞர்களிடம் விசாரித்த போது துபாயைச் சேர்ந்த சமீரா என்கின்ற குற்றவாளியிடமிருந்து கிடைக்கப்பெற்ற பணிப்புரைக்கு அமைவாக குறித்த வீட்டை காணொலி எடுத்ததாக அவர்கள் தெரிவித்தனர். அனுராதபுரம் கெக்கிராவ கைலபொத்தான பிரதேசத்தில் வைத்து மௌலவி ஒருவரின் கன்னத்தில் அறைந்த போலீஸ் அதிகாரி தொடர்பிலான காணொளி சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பினை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் குறித்த போலீஸ் அதிகாரி தற்பொழுது கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மௌலவியை எதற்காக போலீஸ் அதிகாரி தாக்கினார் என்பது குறித்த விவரங்கள் எதுவும் இன்னும் வெளியிடப்படவில்லை. இன்றைய தினம் சாவகச்சேரி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கோவிலக்கண்டி பகுதியில் சட்டவிரோதமான மணலகழ்வில் ஈடுபட்ட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சாவகச்சேரி போலீசாரினால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது மணல் அகழ்வுக்காக பயன்படுத்தப்பட்ட உளவு இயந்திரமும் மீட்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்களிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. விசாரணைகளின் பின்னர் அவர்களை சாவகச்சேரி நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மட்டக்களப்பு நாவற்குடா பொது சுகாதார பகுதியிலுள்ள பிரதேசத்தில் உள்ள கடைகளை பொது சுகாதார பரிசோதகர்கள் நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை இரவு திடீர் முற்றுகையிட்டு சோதனை நடவடிக்கை ஒன்றை மேற்கொண்டதில் மனித பாவனைக்கு உதவாத உணவுகளை தயாரித்து விற்பனை செய்து வந்த 5 உணவுக் கடைகளும் எலி கடித்த சீனி மூட்டையை விற்பனைக்கு வைத்திருந்த உணவுப் பொருட்களை மீட்டுள்ளதோடு அவர்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக பொது சுகாதார பரிசோதகர்கள் தெரிவிக்கின்றனர்.
மட்டக்களப்பு பிராந்திய சுகாதார பணிப்பாளர் வைத்தியர் ஆர். முரளீஸ்வரனின் ஆலோசனைக்கமைய நாவற்குடா பொது சுகாதார பரிசோதகர் எஸ். கஜனாஸ், எஸ். அமிர்தாப், கோட்டமுனை பொது சுகாதார பரிசோதகர் எஸ். மிதுனராஜ் கொண்ட பரிசோதகர்கள் சம்பவ தினமான நேற்று குறித்த பிரதேசத்தில் உள்ள கடைகளை சுற்றி வளைத்து பரிசோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டனர். இதில் ரேஸ் கடைகள் என்று அழைக்கப்படுகின்ற ரோல்ஸ், மரவள்ளிச்சீவல், வடை போன்ற உணவுகளை தயாரித்து விற்பனை செய்யும் 5 கடைகளில் மனித பாவனைக்கு உதவாத பழுதடைந்த பொருட்களை கொண்டு உணவுகள் தயாரித்து விற்பனை செய்த உணவுப் பொருட்களை மீட்டதோடு பல்பொருள் அங்காடி கடையான பூச்சிட்டியொன்றில் எலி கடித்த சீனி மூட்டையை விற்பனைக்கு வைத்திருந்த சீனி மூட்டையையும் அவர்கள் மீட்டுள்ளனர். இவ்வாறு மனித பாவனைக்கு உதவாத பொருட்களை விற்பனை செய்த 6 கடைகளுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்துள்ளதாக அவர்கள் தெரிவித்தனர். தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் உருவாகியுள்ள காற்று சுழற்சி தற்போது இலங்கைக்கு தென்கிழக்கு திசையில் 792 கிலோமீட்டர் தொலைவில் காணப்படுவதாக யாழ் பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இது மேலும் மேற்கு திசை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். இதனால் தற்போது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் காற்று வேகமாக, குறிப்பாக மணிக்கு 30 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. sanjeewa கொலைக்கு பின் கூலாக ஷாப்பிங் செய்யும் தாக்குதல்தாரியும் செவ்வந்தியும் சற்று முன்னர் கசிந்தது காணொளி. நகை கடைக்குள் புகுந்து நகையும் கொள்வனவு எவ்வளவு தெரியுமா? 5 வருடங்களின் பின்னர் இலங்கைக்கு வந்திறங்கிய வாகனங்கள், புத்தம் புதிய வாகனங்களுக்காக காத்திருந்தவர்களுக்கு மகிழ்ச்சி செய்தி. ganemulla sanjeeva கொலை, 10 லட்சம் ரூபாய் பரிசு வழங்க தீர்மானம், இன்னும் மிருகம் போலீஸ் கெடுபிடி. சற்று முன்னர் கெகல் பத்தர பத்மேவின் நண்பர் மீது துப்பாக்கிச்சூடு, மினுவாங்கொடை சம்பவம், sanjeewa கொலைக்கு பழிவாங்கும் படலம் ஆரம்பம். சிஐடியிலிருந்து வெளியேறினார் நாமல் ராஜபக்ஷ. 4.5 மணி நேரம் வாக்குமூலம், ஆதரவாளர்களால் பரபரப்பாகிய வளாகம். ganemulla சஞ்சீவவின் கொலைக்கு பழிவாங்க துடிக்கும் தரப்பு, துபாயிலிருந்து வந்த மிரட்டல், கொழும்பில் உயிரை கையில் பிடித்தபடி உயிர் வாழும் மக்கள். மௌலவி ஒருவரின் கன்னத்தில் அறைந்த போலீஸ் அதிகாரி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள சம்பவம். யாழில் சட்டவிரோத மணல் அகழ்வில் ஈடுபட்ட இருவர் கைது, அகழ்விடம் எங்கே தெரியுமா? தமிழர் பகுதியொன்றில் உணவுக் கடையில் கேவலம், பிடித்து வழக்கு தாக்கல் செய்த அதிகாரிகள், இப்படியும் சில சமூக பொறுப்பற்றவர்கள். வங்காள விரிகுடாவில் உருவாகியுள்ள காற்று சுழற்சி, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை.